நம்ம ஹீரோ போய் ஹீரோயினி
பக்கத்துல பக்கத்துல என்னையா நீ மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது.
கேமராமேன்
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
சொல்லுங்க.
ப்ரொஃபஷனல் கேமராமேன் இல்ல, நான் கை கொடுத்துட்டு வரேன். இல்ல கை கொடுங்க. சரியான கேமராமேன்.
எங்க ஓனர் கிட்ட இருந்து நான் இன்னும் எதிர்பார்க்கிறேன்.
ஓனர் கிட்ட வந்து போட்டிருக்க சட்டியை தவிர வேற எதுவுமே கிடையாது.
அதனாலதான் நீங்க இதையும் புடுங்கி போட்டுருவீங்கன்னு தான் நான் அதை போடாம வந்திருக்கேன்.
Welcome to Vijay Suth. இல்ல விஜய் சுத்துன்ற
ஏசோ Journey Explorer. இல்ல நீ என்ன கட்சி மாறிட்டியா?
இல்ல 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 அந்த அண்ணனை எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா. வரும்போது அவங்க வீடியோ பார்த்துட்டு வந்தோம்ப்பா. விஜய் சுத் விஜய் சுத் அண்ணனை
உனக்கு மட்டும் தான் பிடிக்குமா? எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
உங்களுக்கு.
சொல்லு. Welcome to journey explorer.
Journey explorer.
இன்னைக்கு நான் வரும்போதே ஒரு மோட்டிவேட்டோட வரணும்ல.
இருடா, யோசிக்க வேண்டாமா காமெடிலாம்? ம்,
அதாவது ஒரு எனர்ஜியா ஃபுல் எனர்ஜில இருக்கணும்.
அப்போ வரும்போது காமெடிலான்னு குடிச்சிட்டு சொல்றேன்.
எதையாவது எதையாவது குடிச்சிட்டோம். ஆளு கொஞ்சம் ஒட்டம் மட்டம்லாம் ஃபிட்டா வச்சுக்கணும்.
எனர்ஜி
காலை ஓட்ஸ் அப்படியோ.
ஓட்ஸ் சாப்பிட மாட்டோம், ஓட்ஸ் கஞ்சி கழுவிட மாட்டோம்.
சரி, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்?
மெயின் ரோட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
அதுக்குள்ளயா இன்னும் நாள் இருக்கு.
இரு, இன்னும் டைம் இருக்கு, போகல இன்னும் ரோட்டுக்கு போவோம் இரு.
ரோட்ல தான் நிக்கோம்.
அதுக்குள்ளேயுமா?
இல்ல ரோட்ல தான் நிக்கிறோம்.
இல்ல எதுக்கு வந்திருக்கோம்னு சொல்ல. அடுத்தது அடுத்தது ஆரம்பிப்போம்ல.
அடுத்து அடுத்து என்ன சாப்பிட தான் வந்திருக்கோம். இப்போ எங்க வந்திருக்கோம்னா நம்ம அரசடி மறைக்கு பின்னாடி அது எதுவும் அரசடி மரம் இல்ல, இது அரசடி.
அரசடி அரசடி மரமா தெரியலையா எனக்கு.
உனக்கு நீ தூத்துக்குடி இருக்குன்னு சொல்லாத வெளியே
நான் தூத்துக்குடிக்காரன் கிடையாது. I am foreign. I know thank you one Tamil. I am only English.
அதாவது அதுல அரைகுறை பழகி இருக்க, அது பேசுற.
சரி, இப்ப வந்து அட்ரஸ் கரெக்டா எங்க இருக்குன்னு சொல்லு.
கரெக்டா நம்ம அரசடிக்கு பின்னாடி எஸ்பி பல்குக்கு எய்த்தாப்புல இந்த கடை இருக்கு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
புது பஸ் ஸ்டாண்டுக்கு போற ஏறத்துக்கு ஏறதுக்கு முன்னாடி.
பாதையில.
சரி போ, வா உள்ள போ.
நன்றி மீண்டும் வருக.
என்னல
நன்றி மீண்டும் வருக.
அவங்க பண்றதுக்கு மூணு நாளா ஆகும் தெரியாதா? வீடியோ எடுக்க வந்தாலே ஒண்ணு கேமரா மேனோட தொல்லையா இருக்கும், இல்ல ஒன்னால தொல்லையா இருக்கு, இல்ல என்னால தொல்லையா இருக்கும். சரியா?
ஆஹ் இப்ப சொன்ன பத்தி அதான் கரெக்ட்.
பாக்குறீங்களே மூஞ்ச என்னதான் தோணுது உங்களுக்கு சொல்லுங்களேன். எனக்கு ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியலங்க.
மாட்டி விடல. இல்ல எது எப்படி இருக்க நீ வந்து மாட்டும் போது இறையுது குனியாதுல
ஏன் எனக்கு மாட்ட தெரியாதா? துணியாதான் கொடிலாம் இருக்கு. இந்திய நாடு.
பாருல கொட்டி பறக்குதா வந்து அவங்க அவரா இது வேற யாரும் அவங்க அப்பாவா?
சதீஷ் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
கொட்டி பறக்குதா? சரி, இப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து நேம் சொன்னாங்களே, நேம் ஞாபகம் இருக்கா?
டெஸ்ட் பண்ணி பாவ்
இவ்வளவு பரவாயில்லையே, சூப்பர்.
டக்குன்னு வர்றது பாலை தூக்கி போடு. பாவ் பாவ் நம்ம பாவ்.
சாப்பிட்டா முடிஞ்சதுல. பாவ் பாவ் என்ன பாவ் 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 சவர்மா மாதிரியே நினைக்கிறேன்.
ஆ அவ்வளவுதான். சாப்பிடலாமா?
தின்னு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பாப்பாவுல இருந்து ஆரம்பிப்போம். பாருல அப்படியே அசையாமே நின்றுட்டு இருக்காங்களே, ஆங்கிலே மாத்தாம.
ஏ ஆங்கிள் மாத்திர ராஜா.
ஆங்கில மாத்தி அங்கிட்டு இங்க போறா.
ஏ
இல்ல ஆனா ப்ரொஃபஷனல் கேமராமேன் இல்ல, நான் கை கொடுத்துட்டு வரேன். இல்ல கை கொடுங்க, சரியான கேமராமேன்.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
சேக் பண்ணாங்க பத்தியா?
பின்னாடி நான் ஒண்ணு
என்னதான் செய்யல இல்ல, எவனையாட்டி ஒரு தெளிவான ஒரு கேமராமேன் பிடிங்கல.
வாவ்.
பாரு, வாயில பாவு மாதிரில இருக்கு, அடிச்சு ஊத்துன மாதிரில இருக்கு வாயில இருக்கு.
ம்
ஏல நீ எதுக்குல இருக்க?
இங்க ஜூமிங் நீ இதுலயே தானே பாத்துக்கிட்டு இருக்கு.
நீ ஜூமிங்லாம் நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம், தெளிவா எடுத்து பா சாப்பிடறத எடுத்தாலே ஒரு ஆங்கிள் பார்த்து எடுத்தாலே
ரூம்லாம்
அது கிளியரா இருக்கு.
போதும்.
ம்
வாவ், வேற லெவல்ல இருக்குப்பா.
ம்
ஆக்சுவலி சவர்மா டேஸ்ட் தான். ஆஹா, பால சிரிச்சுட்டே இருக்காளே, ரெண்டு பேரும் சேர விடக்கூடாது. வீடியோ எடுக்கணும்.
உங்கள் ஹீரோக்கும் ஹீரோனிக்கும்
பக்கத்துல பக்கத்துல என்னையா நீ மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, உடச்சுதான் டபக்குன்னு.
ஆம் அல்டிமேட்
அதாவது சவர்மா டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமா கொடி கிடிலாம் கொடி கிடிலாம் நட்டி பாவங்கிற பேர்ல வந்து வேற லெவலான சூப்பர்.
வித்தியாசமா இருக்கு. கோழிகள பறந்துருக்கு.
ஆக்சுவலி இங்க வந்து மெனு கார்டும் இருக்கு, இந்த இருக்கு பாருங்க, இதுல உள்ள எல்லா ஐட்டமும் இருக்கு. நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
ஐட்டமா இல்ல, சாப்பாடு பொருள்னு சொல்லணும்.
ஏழை எப்படி சொன்னாலும் ஒண்ணுதான்.
அது நைட்டம்
ஏழை நீ வந்து இப்படி நினைச்சுன்னா நான் வந்து என்னல செய்வேன்? சோமஸ் மாதிரில மோமோஸ் மாதிரில இருக்கு, சிக்கன் மோமோஸ் நினைக்கிறேன்.
மோமோஸ் மோமோஸ் இது மோமோஸ். வாயை பாருங்க, வாயை பாருங்க, வாயை பாருங்க.
இல்ல அவங்க எதுக்கு தந்தாங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ற மாதிரி இருக்கு கொடிய.
ஓ, நல்லா நாக்குதான்.
வா, இந்த டிராகன் சிக்கன் சாப்பிட்டோம்ல நம்ம அங்க, அந்த
ஆக்சுவலி ம்
அவர் வாய் விட எங்கால் வாய் இன்னும் பெருசு.
லெவல்ல இருக்கு. வா, ஆக்சுவலி வந்து சொல்லி தான் தெரியணும்ல, வேற லெவலில் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம தூத்துக்குடியில இந்த அரச மரம், அரச அரச சங்கமா அரச சங்கமா ஏதோ ஒரு சங்கம் சொன்னீங்க பின்னாடி ஹெச்பி ஹெச்பி இல்ல ஹெச்பி
அரசடிக்கு அரச மடிக்கு பக்கத்துல எஸ்பி பல்குக்கு பின்னாடி, எஸ்பி பல்குக்கு பின்னாடி எஸ்பி தான் நான் சொன்னேன். வார எழுத்து அனுப்பி
ஒரு எங்க விட
என்ன கிண்டலா? புளிய இடறாதீங்க, நாங்கெல்லாம் தேக்குடா, ஆரையும் பாப்போம்.
ஒரு பக்கம் நிம்மதி இல்ல.
ஒழுங்கானாலும் ஏதாவது ஒண்ணு நடக்குதப்பா. ஆனா ஒண்ணு பண்ணாக வரல இவங்க. யாருக்கு ஆட்டாதையா மூஞ்சி ஒழுங்கா தெரியணும். உங்களை யாருக்காவது யூடியூப்ல வந்து யாருக்காவது நல்ல கேமராமேன் எதுவும் வேணும்னா அவ நம்பரை நான் கீழே கான்டாக்ட்ல கொடுக்கேன். அடிச்சு பா அடிச்சு எதுவும் வீடியோ கிடையாது எடுக்கணும்னா வந்து கூப்பிட்டுக்கோங்க. போட்டோ போட்டு போட்டு விடுறேன். உண்மையிலே வந்து சரியான கேமராமேன். நைட்டுக்கு நைட்டு ஒர்க் பாப்பீர்ல. அடுத்தது வந்து பாஸ்தா எப்படி இருக்குன்னு தெரியல.
ஏறி எனக்கு வர மாட்டேங்குது. சண்டை போட்டுட்டு இருக்கல.
சேட்டையை பத்தியாயா? அடடா. ஆக்சுவலி நாங்க வந்து போயிட்டு இருந்தோம்.
நக்கு அப்போ
போயிட்டு இருக்கும்போது லைட் கீட்டெல்லாம் போட்டு ப்ரொஃபஷனலா இருந்தா சரி அதை அப்படி எடுத்து உங்களுக்கு ஒரு வீடியோவா போட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த இடத்துல வந்து நாங்க அமர்ந்து இருக்கிறோம். மூணே டிஷ் மூணு ஷார்ட்டா முடிச்சிட்டோம் பாத்தீங்களா? அங்க இருந்து வரும்போதே ஃபுல் பன்மோட்டில தான் வந்துட்டு இருந்தோம். அதனாலே நம்ம வந்து காமெடி வேறல ஏமாத்திக்கிட்டு இருக்கோம், வேற ஒண்ணும் கிடையாது.
மூணு மணி நேரம் கொடுத்துருக்கேன், காண மாட்டேங்குது.
காசு கொடு, காசு கொடுத்தீன்னு வையேன், இந்த இருக்கு பாருங்க, இந்த லிஸ்ட்ல உள்ள எல்லாமே வந்து தருவாங்க. கேட்கல எங்க சொல்லிட்டாங்க பேரு.
என்னடா பண்ற? எறும்புடா கடிக்குது, சொரிய கூடாதா?
இதுக்காண்டி நான் இங்கிலீஷ் பேச நான் இங்கிலீஷ் பேசுனதுக்காண்டியே சொல்லுவையா. இல்ல நான் சட்டி வேற போட மாட்டேன், ஏன்னா பழக்கம் இல்ல, சட்டி போட மாட்டேன். இல்ல எந்த இது போட்டாலும் சாக்ஸ் போட்டு லூசா இருக்கு அப்படின்னு. அதான் என்கிட்ட ஒரு லெக்கின்ஸ் இருக்கு, அந்த லெக்கின்ஸ் வேணா எடுத்தா ரெட் கலர் லெக்கின்ஸ் போடுங்க அப்படின்னு. அதை போட்டுன்னு வந்து சொல்றேன் இறுக்கி.
பாத்தீங்களா, எங்க ஹீரோ சார் போட்டதுக்கு அப்புறம் அந்த லெகின் அவரை பார்த்து காப்பி பண்ணி
அதனா எங்க வீட்டு அடுத்த கொடியில காய போட்டிருந்தது. அது பார்த்தா அடிப்பாங்க. இன்னர் போடுற பழக்கம் அதனால நான் அந்த லெக்கின்ஸ் கொடுத்தேன். இப்ப அது டைட்டா இருக்கு, கலத்தி போட போறாங்க.
நீ ஆட்டு மணி விட்டுங்கன்னு ஆட்டு.
அதனாலதான் உங்க பேர் மணி. மணி அடித்தல் மணிகண்டன். ஏதாவது ஒரு சம்திங் நம்மளுக்கு வந்துட்டு தான் இருக்கு. எல்லாத்தையும் காட்டி கேமராமேனை கடந்து அவர் எடி எடுக்கிறத கடந்து, வாய்ஸை கடந்து, மைக்கு கடந்து, எல்லாத்தையும் கடந்து தான் வர வேண்டியதா இருக்கு.
எல்லாம் நாக்கு ஊறிட்டே இருக்கு. நான் தெளிவா தான் வச்சேன்.
அதனாலதான்
ஏதோ மெடல் குத்துற மாதிரி குத்திக்கிட்டு
நீ ஒழுங்கா வச்சிருந்திருக்கணும். நான் ஒழுங்கா இருந்தா நானும் எனக்கு தான் நான் ஒழுங்கா தான் வச்சிருந்தேன்.
ஒன்னெல்லாம் பாட்டுல தூக்கி அடி.
நீ தான் மைக் இருந்தா இப்படி இப்படி தலைகீழ உள்ள
இப்ப மைக்கு தெளிவா தான் இருக்கு. சும்மா
நீ உள்ள உள்ள வச்சு
எல்லாம் உள்ள உரையிலே இருக்கே. என்ன
நீ தான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும்.
இந்த லாஸ்ட் ஒரு சீன் வரும் தெரியுமா, கட் பண்றதுக்கு முன்னாடி.
சரி வாரும் வாரும். ஐயா ராசா உட்காரும்.
அவன் ரெக்கார்டு ஓடிட்டு தான்
ஒரு ப்ரொஃபஷனல் கேமரா பண்ணி சொல்லி சொன்னா தெரியுமா, அதான் இவங்க.
ஓர மைக்
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
கை கொடுங்கய்யா, சூப்பரா வீடியோ எடுத்துருக்கு.
இந்த ஒரு இந்த மாதிரி ஜனங்களை வீடியோ எடுக்கணும் அப்படின்றது என்னுடைய நேர சேலரி கொடுங்க.
எதுக்கு நீங்க எடுத்த வீடியோக்கு அந்த சேலரி ஆமா, உண்மையிலே வந்து ஆங்கிள் மாறி எடுக்கணும், அடி அடிக்கிற மாதிரியே ஒரு சேக்கு.
ஓபன் பண்ணுங்க.
உண்மையிலே வேற அந்த இடத்துல நீங்க நிக்கிறீங்க.
இல்ல, எங்க ஓனர் கிட்ட இருந்து நான் இன்னும் எதிர்பார்க்கிறேன்.
ஓனர் கிட்ட வந்து போட்டிருக்க சட்டியை தவிர வேற எதுவுமே கிடையாது.
அதனாலதான் நீங்க இதையும் புடுங்கி போட்டுருவீங்கன்னு தான் நான் அதை போடாம வந்தேன்.
பிரபு வாங்க, நீங்க வீடியோ எடுத்து இல்ல நீங்க வீடியோ எடுத்து போவீங்க வாங்க. இல்ல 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 வேணாம் வேணாம் வாங்க. என்னல போ வீட்டு போ, அவ்வளவுதானே.
சொல்லு.
வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு, டேஸ்ட் பார்த்தோம், நல்லா இருந்தது, வந்து நல்லா இருந்தது. நீங்க வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க, வேற level. ஆனா ஃபர்ஸ்ட் இல்ல இரு இரு இல்ல இல்ல
இரு இரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லணும், லைக் பண்ணணும்னு சொல்லணும், ஷேர்
அதான் அதால இருல நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த இது கொடுத்தாங்க தெரியுமா, அது என்னது, அந்த ஒரு பந்து மாதிரி கொடுத்தாங்களே, பாம். அது என்ன சொன்னீல்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு பேர் மறக்காம சொன்னியே. யாருக்குன்னு எல்லாத்தையும் மறந்துடுவேன், மறக்காம சொன்ன தெரியுமா, மறந்துட்டான்.
பாவ் பாவ்
ஆ பாவ்.
பாவ் பாவ்.
அந்த பாவை வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்கண்ணே. இந்த இருக்காரு பாருங்க. ஆக்சுவலி போனா அவருக்கு சட்டி போடுற பழக்கம் கிடையாது.
கேமராமேன் நல்லா இருக்காரா? கேமராமேன் ஜட்டியை புண்டு
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
சொல்லுங்க. இல்ல இவ்வளவு நாள் வீடியோ
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. வாரு subscribe subscribe Bike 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 அதாவது மைக்குக்குள்ள மைக்கு.
subscribe.
மைக் மாட்டுமா சார்? இல்ல வேணாம் சார், நீங்க மாட்டுற விதம் என்னன்னு தெரியும். மக்களே, எங்களுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்க, அதை விட மெயினா கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கமெண்ட் பண்றீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு நாங்க சேட்டையை கொடுப்போம். சேட்டை பாய்ஸ்.
இல்ல இல்ல பரவாயில்ல, சூப்பரா இருக்கே சேட்டை பாய்ஸ்.
சேட்டை பாய்ஸ்.
Bye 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 சரி, இந்த இருக்கு இந்த இருக்கு.
bye bye bye. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
பாய். வேலை கடை தான் இருக்கும்.
இல்ல, அதெல்லாம் கட் பண்ணி தான் தெரியும், அதனாலதான் சொல்றேன்.
நான் போடுவேன்.